ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் ஷலோம். தேவனுடைய மகா கிருபையினாலே வருடத்தினுடைய முடிவுக்கு நாம் வந்திருக்கிறோம். கடைசி நிமிடங்களுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். தயவுசெய்து எல்லோரும் வேதாகமத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாசிக்கிறேன். நூற்று மூன்றாவது சங்கீதம் முதலிலிருந்து சில வசனங்கள், குறிப்பாக இரண்டு வசனங்கள் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த நன்மைகளில் ஒன்றையும் கூட நாம் மறந்து போவதென்பது கூடாது. பிறகு என்ன செய்ய வேண்டுமா? அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கடந்த பழைய வருடத்திலே தேவன் செய்த நன்மைகளை நினைவில் கொண்டு இந்த கடைசி மணித்துளிகளில் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவரை துதிக்க வேண்டும். துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி சொல்லி நம்முடைய வாழ்க்கையை அவர் செய்த நன்மைகளுக்காக பரிபூரணமாய் அவருக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். கிறிஸ்துவின் இரத்தத்திலே கழுவப்பட்டவர்களாய் புதிய இருதயத்தோடு புதிய பலத்தோடு கூட இந்த புதிய வருடத்திற்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். முதலாவது ஆவிக்குரியவைகளுக்காக, இரண்டாவது ஆரோக்கியத்திற்காக, மூன்றாவது ஆஸ்திக்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். நான்காவது ஆகாரத்துக்காக நாம் தேவனை துதிக்கணுமா, துதிக்க வேண்டாமா? உபாகமங்களின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை என்ன செய்ய வேண்டுமா? ஸ்தோத்தரிக்க கடவாய். நீ புசிக்கிற ஒவ்வொரு நேரமும் என்ன செய்ய வேண்டும்? தேவனை துதிக்க வேண்டும். கேள்வி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேவன் நம்மை போஷித்திருக்கிறாரா இல்லையா? தேவன் நமக்கு ஆகாரம் கொடுத்தாரா இல்லையா? ஆகாரம் கொடுத்தார். அதற்காக தேவனை துதிக்கணுமா இல்லையா?
அவரை அப்படி துதித்திருக்கிறோமா? ஒரு பெரியவர் பட்டணத்துக்கு வந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறாரு. அப்படி சாப்பிடுறதுக்கு முன்னால அவருக்கு முன்னால வைக்கப்பட்ட பிளேட்டை அப்படி எடுத்து வச்சு தன்னுடைய இரண்டு கரங்களையும் கூப்பி தேவனை துதித்து அதுக்கப்புறம் அவரு சாப்பிடுறதுக்காக ஆயத்தமாகி சாப்பிட்டாரு. அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வாலிபன் உட்கார்ந்திருந்தான். அவன் திடீர்னு, தாத்தா என்ன உங்க ஊர்ல எல்லாரும் இப்படித்தான் பண்ணுவீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஊர்ல எல்லாரும் இப்படித்தான் சாப்பிடுறதுக்கு முன்னால கடவுள்கிட்ட வேண்டிக்குவீங்களா, அல்லது ஆ அப்படி மந்திரமெல்லாம் சொல்லுவீங்களா என்று எகத்தாளமாக கேட்கிறான். தாத்தா என்ன உங்க ஊர்ல எல்லாரும் இப்படித்தானா? அதுக்கு அந்த தாத்தா சொன்னாரு, எங்க ஊர்ல இருக்கிற பண்ணிங்க இப்படி எல்லாம் செய்யாதுப்பா, மனுஷங்க எல்லாரும் பொதுவா இப்படித்தான் செய்வோம் அப்படின்னாரு. அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு? அந்த வாலிபன் யாரு என்றால், சாப்பிடுவதற்கு முன்பு நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோமா, அவருக்கு நன்றி சொல்லுகிறோமா? அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு சகோதரன் என்னோடு பேசிக் கொண்டிருக்கும் போது, பிரதர் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்? எனக்கு கேன்சர் வந்தது. தைரியமா இருங்க, கேன்சர் வந்தா அதுக்கெல்லாம் இப்போ நிறைய மருந்துகள் வந்துருச்சு, கேன்சர்ல இருந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஸோ தைரியமா இருங்க. நான் தைரியமா தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்த கேன்சரால நான் எல்லாத்தையும் இழந்து போயிட்டேன் பிரதர். என்னத்தை இழந்து போயிட்டீங்க? எனக்குள்ள இருக்கிற வயிறு மொத்தத்தையும் எடுத்துட்டாங்க பிரதர். அப்படின்னா இனி ஒரு காலம் உங்களை மாதிரியெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது. ஆக்சுவலா இந்த சரீரத்துல வயிறே இல்லை பிரதர். கேன்சர் வயிற்றுல தான் வந்திருந்தது, அதனால வயிறு மொத்தத்தையும் எடுத்துட்டாங்க. இப்பெல்லாம் நான் உங்களை மாதிரி சாப்பிட முடியாது. என் கண்ணுக்கு முன்னால எது இருந்தாலும், எத்தனை விதத்தில் இருந்தாலும், எவ்வளோ இருந்தாலும், அது வாங்கக்கூடிய சக்தியே இருந்தாலும், அது எதையும் என்னால் சாப்பிட முடியாது பிரதர். அன்பு சகோதர சகோதரிகளே, உன் கண்களுக்கு முன்பாக இருக்கிறவைகளை உன்னால சந்தோஷமா சாப்பிட முடியுதா? வயிறாறு சாப்பிடுற நிலைமையில இருக்கீங்களா? அதற்காக ஆண்டவரை துதிச்சிங்களா? பைபிள் என்ன இருக்குங்க? நீங்கள் சாப்பிடுகிற போது, அதை புசித்து திருப்தி அடைகிற போது என்ன செய்யணுமா? தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டுமா? மகள் பக்கத்திலே தான் இருக்கிறா, கணவர் இருக்காரு, மனைவி இருக்காங்க, அதாவது அப்பா அம்மா அங்க இருக்காங்க, மகளும் அங்கதான் இருக்கா. அந்த கணவர், அதாவது அந்த மகளுடைய தகப்பன், ஆண்டவரே நீர் அருளிய அற்புதமான இந்த ஆகாரத்துக்காக, ருசி நிறைந்த இந்த ஆகாரத்துக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த பக்கத்தில் இருந்த அந்த பாப்பாவும் தன் இரண்டு கரங்களையும் கூப்பினால், மனைவியும் கூட கரங்களை கூப்பினார்கள். அருளிய ஆகாரத்துக்காக உமக்கு நன்றி ராஜா என்று சொன்னதற்கு பிறகு மூன்று பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். இந்த கணவர் ஒரு உருண்டையை வாயில் எடுத்து போட்டுட்டு, சச்சே இதெல்லாம் உங்களுக்கு புதுசு இல்லை தானே? ஆ சே, என்னது சமையல்? மனுஷன் சாப்பிட முடியுமா? மனுஷனா இருந்தா மனுஷனுக்கு, மனுஷனா இல்லைன்னா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க என்று கத்துகிறான், கூப்பாடு போட்டுக்கிறான். பக்கத்துல இருந்த பாப்பா, டாடி டாடி ஒரு நிமிஷம். என்ன மகளே, நம்ம பேசுறது எல்லாத்தையும் தேவன் கேட்பாரா? கட்டாயமா கேட்பாருமா. நாம் செய்கிற ஜெபத்தை தேவன் கேட்பாரா? ஐயோ கட்டாயமா கேட்பாரு மகளே. இப்ப சாப்பிடறதுக்கு முன்னால ஜெபம் பண்ணீங்களா, கட்டாயம் அதை தேவன் கேட்டிருக்காருமா. அப்புறம் இப்ப நீங்க கத்துறத அதையும் தேவன் கேட்டுட்டு தாமா இருக்காரு. முதல்ல அற்புதமான ஆகாரத்துக்காக ஸ்தோத்திரம் துதின்னீங்க, ஆனா இப்ப அதே ஆகாரத்தை சீச்சிங்கிறீங்க. அப்படின்னா தேவன் எதைத்தான் நம்பணும் டாடி? நம்மள நிறைய பேர் மேலோட்டமான ஜெபம் மட்டும்தான், மேலோட்டமா ஸ்தோத்திரங்கள் தான், மேலோட்டமான துதிகள் தான். ஆனால் இன்றொரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஜெபிக்கின்ற போது மனப்பூர்வமாக ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் உனக்கு அருளியிருக்கிற ஆகாரத்துக்காக மனப்பூர்வமாக துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். இது ஏதோ இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்க உங்க இஷ்டத்துக்கு சமைக்க ஆரம்பிச்சிடாதீங்க. நாளைக்கு உங்க ஹஸ்பண்ட் ஏதாவது சொன்னார்னா தெரியுமில்ல, அன்னைக்கு அண்ணன் என்னென்ன பிரசங்கம் பண்ணார் கேட்டீங்களா? இப்படி கத்திக்கிட்டே இருக்கிறதால தான். தயவு செஞ்சு கவனிங்க. தேவன் நமக்கு அருளியிருக்கிறவைகளிலேயே ருசியாக சமைப்பது, ஆரோக்கியத்திற்கு ஏதுவாய் செய்வது, ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாக குடும்பத்தை ஆகாரத்தால் போஷிப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம். சோ தயவு செஞ்சு கவனிங்க. இன்று நாம் வயிறார ஆகாரம் சாப்பிடுகிறோம் என்றால் வேதம் சொல்கிறது, தேவனுடைய ஆலோசனை இல்லாமல் சாப்பிட்டு திருப்தி அடையக்கூடியவன் இந்த உலகத்துல யாரு? உங்களை எத்தனை பேர் டெய்லி சாப்பிடுறீங்க? கொஞ்சம் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். அது தேவன் உங்களுக்கு நமக்கு கொடுத்திருக்கிற பாக்கியம். வயிறார சாப்பிடுகிறேன் என்று சொல்கிறவர் கையை உயர்த்துறீங்களா? வயிறார சாப்பிடுகிறோம் என்று, அதுவும் தேவன் நமக்கு தந்த பாக்கியம்தான். தேவனாகிய கர்த்தருடைய யோசனை இல்லாமல் ஆகாரம் உண்ணக்கூடியவர்கள் யாருங்க? இந்த நாட்கள்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல எவ்வளவு கூட்டங்க. ஒரு நாள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருந்தேன். நான் போவதை பார்த்த ஒரு தாயார் வந்து, தம்பி ஒரே ஒரு தடவை என்னுடைய கணவருக்காக கொஞ்சம் ஜெபிப்பீங்களா? என்னாச்சும்மா? மூணு வருஷங்களா கட்டில் மேல அப்படியே படுத்திருக்காரு. படுத்த படுக்கையா இருக்காரு. ஆக்சிஜன் அப்படியே மூக்கில் பொருத்திருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சிலிண்டர்ஸ் போயிட்டே இருக்கு. மெஷின்ஸ் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா எந்த பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. லட்ச லட்சமா செலவு பண்ணிக்கிட்டே உட்கார்ந்துருக்கோம். ஒரு துளி தண்ணி குடிக்கல. மனைவி பக்கத்துல உட்கார்ந்திருந்தா கூட பார்க்க முடியல. அப்படியே எத்தனை வருஷமா அந்த படுக்கையில இருக்காராமா?
மூன்று வருஷங்கள். இன்று நாம் வயிறார சாப்பிட முடிகிறது, தேவையானவற்றை குடிக்க முடிகிறது என்றால் அது தேவன் நமக்கு அருளியிருக்கிற, சொல்லுங்க என்னென்ன, மகா பாக்கியம். மனசார ஆண்டவரை துதிக்கணுமா இல்ல வேண்டாமா? அங்க ரெண்டு கரங்களையும் கூப்பி தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஆகாரத்துக்காக, அந்த ஆகாரத்தை சாப்பிட முடிகிற கிருபைக்காக வாருங்கள் தேவனை துதிக்கலாம். ஆண்டவரே, அதிகாலை எழுந்த உடனே டீயோ காஃபியோ எங்களால் குடிக்க முடிகிறது, டிஃபன் சாப்பிட முடிகிறது, மத்தியானம் போஜனம் செய்ய முடிகிறது, இரவும் நன்றாக சாப்பிட முடிகிறது. சாப்பிட முடிந்த பாக்கியத்தை அருளி செய்ததற்காக நன்றி ராஜா, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேளையில் என்னையும் எங்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். புசித்து திருப்தி அடைகிற வாழ்க்கை எங்களுக்கு அருளி செய்யுங்க ராஜா. இந்த சரீரம் பலமாயிருக்க வேண்டும் என்றால் எங்களால் ஆகாரம் சாப்பிட முடிய வேண்டும். ஆகாரத்தை நாங்கள் புசிக்க வேண்டும் என்றால் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளாமல், பாவ பழக்க வழக்கங்களுக்கு, பாவ காரியங்களுக்கு இடம் கொடாமல் எங்கள் சரீரத்தை காப்பாற்றிக் கொள்ள உதவி செய்யுங்க. இன்று எங்களால் வயிறார உணவு புசிக்க முடிகிறது ஆண்டவரே, கடைசி மூச்சு வரைக்கும் ஆண்டவரே புசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு அருளி செய்ய வேண்டும் என்று என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. பிறந்த நாள் முதற்கொண்டு இன்று வரைக்கும் புசித்த ஆகாரங்களுக்காக, பருகிய பானங்களுக்காக, இருக்கின்ற ஆரோக்கியத்துக்காக என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, மறவாதே. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். ஆவிக்குரியவைகளுக்காக, ஆரோக்கியத்துக்காக, ஆகாரத்துக்காக, ஆஸ்திக்காக, ஐஸ்வர்யத்துக்காக தேவனை துதித்தோம் அல்லவா? கவனிங்க, இப்போ கடைசியா ஆபத்துக்களுக்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும். இந்த வருடத்திலே நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆபத்துக்கள், அபாயங்கள், அவமானங்கள், இடையூறுகள், தடைகள், இப்படி எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே நடந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. ஆம் என்கிறவர்கள் கையுயர்த்துங்க பார்க்கலாம். பொருளாதார பிரச்சனை இருந்தது, ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தது, இதெல்லாம் இருந்தவங்க கையுயர்த்துங்களேன். ஆமாவா? அப்ப பைபிள் என்ன சொல்லுகிறதுனா, எல்லாவற்றுக்காகவும் தேவனை துதிக்க வேண்டும். தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம். எல்லாவற்றிலேயும் கவனிங்க, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லாவற்றிலும், அது எதுவாக இருந்தாலும், உன்னுடைய வாழ்க்கையில நன்மையை பெற்றுக்கொண்ட சந்தர்ப்பமாக இருந்தாலும், தீமையை எதிர்கொண்ட சந்தர்ப்பமாக இருந்தாலும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதா இருந்தாலும், அல்லது ஆபத்தாக இருந்தாலும், அபாயங்களாக இருந்தாலும், ஆரோக்கியமோ அல்லது ஆரோக்கிய குறைவோ, இப்படி எல்லாவற்றிலேயும் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இது சாத்தியம் நினைக்கிறீங்களா? கோரி டென் வூம் என்கிற ஒரு அற்புதமான ஆவிக்குரிய ஸ்திரீ ஜெர்மானிய நாட்டிலே தான் ஒரு யூத ஸ்திரீயாக வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் என்ன நடந்ததென்றால், நாசி கோட்பாட்டை வலியுறுத்தி அதை கடைபிடித்துக் கொண்டிருந்த ஹிட்லர் யூதர்கள் எல்லோரையும் பயங்கரமாய் பாடுபடுத்திக் கொண்டிருந்த நாட்கள் அவை. அப்படி பயங்கரமான பாடுகளுக்குள்ளாகி இருந்த நாட்களிலே யூதர்கள் எல்லோரையுமே அவன் கைது செய்து சிறைச்சாலையிலே அடைத்து சில சந்தர்ப்பங்களிலே மிக சின்ன சின்ன அறைகளிலே முப்பது பேர் நாற்பது பேரை போட்டு சித்திரவதை செய்வான். மூச்சுடக்கூட வழியின்றி திணறி அப்படி அடித்துக் கொண்டு செத்து போனவர்கள் அநேகர். அவ்விதத்திலே கொலை செய்து கொண்டிருந்தான். இந்த கோரி டென் பூம் என்கிற அந்த ஆவிக்குரிய ஸ்திரீயும் அவளுடைய சகோதரியான பெட்சி என்கிற ஆவிக்குரிய ஸ்திரீயும் ஆண்டவரை ஆராதித்த காரணத்துக்காக அவர்களை அரெஸ்ட் பண்ணி சிறையிலும் அடைத்து வைத்தார்கள். அப்படி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சமயத்துல ஜெபம் பண்ணவே தோணாது, வேதத்தை வாசிக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் அவர்கள் நினைவிலே இருந்த வேத வசனங்களை அப்படியே தியானித்துக் கொண்டு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்பார்களாம். அவர்களுடைய தியானத்தில நாட்களில் இருந்த வசனம் எதுவென்றால், எல்லாவற்றிற்காகவும் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கோரி டென் பூம் எப்படி துதிக்க முடியும், இவ்வளவு பயங்கரமான சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறோமே என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் கொசு வந்து பயங்கரமா கடிக்கும். பாருக்கா கொசு எல்லாம் எப்படி கடிக்குதுன்னு. அப்ப அக்கா அந்த பெட்சி என்ன சொல்லுவாங்களாம், அம்மா வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருமா, எல்லாவற்றுக்காகவும் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். என்னது, கடிக்கிற கொசுக்காக கூட நாம தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டுமா? வசனத்தின் அடிப்படையில அப்படித்தாம்மா செய்யணும். கடிக்கிற கொசுக்களுக்காக கூட நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். எனக்கு ஒண்ணுமே புரியல அக்கா. புரிய முடியலன்னா கூட வசனம்தான் சத்தியம் என்பதனால் நமக்கு நேர்ந்திருக்கிற சூழ்நிலைக்காக ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். ஆண்டவரே, எதற்காக எங்களை இப்படி சிறைச்சாலைக்கு கொண்டு வந்தீரோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் இதற்கு பின்னால் உம்முடைய சித்தம் இருக்கிறது என்று நம்புகிறோம், விசுவாசிக்கின்றோம். எதற்காக இந்த ஆபத்து வந்தது, ஏன் இந்த அபாயம் வந்தது எங்களுக்கு தெரியாது, ஆனாலும் உம்மை துதிக்கிறோம் என்று ரகசியமாக அவர்கள் தேவனை துதித்துக் கொண்டிருக்கும் போது பெட்சி என்ற அந்த சகோதரி, ஆண்டவரே, தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிற இந்த கொசுக்களுக்காக கூட உமக்கு நன்றி ராஜா. இந்த ஜெபம் செய்து கொண்டிருக்கையில் கோரி டென் பூம், ஆண்டவரே, அக்கா உமக்கு நன்றி சொல்லுகிறாள் அல்லவா, நானும் கூட இந்த கொசுக்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. இப்படியே சில நாட்கள் கடந்த பிறகு அங்கே காவலுக்கு நின்று கொண்டிருந்த அந்த ஆபீசர்ஸ் ஒவ்வொருவராய் ஒவ்வொருவராய் இவர்கள் இருக்கும் அறைக்கு பக்கத்திலே வந்து காவல் காப்பதை விட்டுவிட்டு தூரமான இடத்திற்கு போய்விட்டார்கள். அப்படி அவர்கள் போனதினால இவர்கள் தைரியமாய் வெளியரங்கமாய் ஜெபிப்பதற்கு ஆரம்பித்தார்கள். வெளியரங்கமாக வேதத்தை வாசிக்க தியானிக்க ஆரம்பித்தார்கள். வெளியரங்கமாய் பக்கத்தில் இருந்தவங்களுக்கு கூட தேவனை குறித்து சொல்லுவதற்கும் ஆரம்பித்தார்கள். நாளாக நாளாக அந்த சிறைச்சாலை தேவனுடைய ஆலயத்தைப் போல அவர்கள் மாற்றிவிட்டார்கள்.
ஆனா அதுக்கப்புறம் எத்தனையோ நாட்களாக நம்ம அறைக்கு பக்கத்திலேயே காவலுக்கு இருந்த அதிகாரிகள் ஏன் இப்ப நம்ம அறைக்கு பக்கத்திலேயே வர்றதில்ல, ஏன் தூர தூரமா போய் நின்னுக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, பின்னாட்களில் தெரிந்து கொண்ட உண்மை என்னவென்றால், இந்த ஏரியாவில் இந்த ரூமுக்கு பக்கத்துல ரொம்ப அதிகமா கொசு இருக்கிறதுனால அந்த கொசுக்கடியை தாங்க முடியாம போலீஸ்காரங்க அந்த பக்கம் போயிடுறாங்க. இப்போ ஜாக்கிரதையா கவனிங்க. அவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த கொசுக்களை தேவன் எதற்காக அனுப்பி வைத்தார்? அவர்களை கடிப்பதற்கு மாத்திரமே அல்லங்க, இவர்கள் எல்லைக்குள்ளாக கூட போலீஸ் அதிகாரிகள் வர முடியாதபடி செய்வதற்கும் இவர்கள் தேவனை ஆராதிப்பதற்கும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியாமலேயே நம்முடைய வாழ்க்கையிலே வந்த ஆபத்துக்கள், அபாயங்கள், அவமானங்கள், பொருளாதார பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள், இவைகளுக்கு பின்னால் தேவனுடைய உன்னதமான நோக்கங்கள் உண்டு. வேதம் தெளிவாய் சொல்கிறது. அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு, அதாவது தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு சகலமும் ஒன்று சேர்ந்து நன்மைக்கேதுவாகத்தான் நடக்கிறது. இந்த வருடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில உன்னை எது வேண்டுமானாலும் சோர்வுறச் செய்திருக்கலாம். உனக்கு கண்ணீரை கொண்டு வந்திருந்திருக்கலாம், உனக்கு கஷ்டத்தை கொண்டு வந்திருக்கலாம், குறைவுக்குள்ளாக பஞ்சத்துக்குள்ளாக நடத்தியிருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு பின்னால் நீ செய்த பாவங்களுக்கான சாபமாக வந்தால் அதை நான் சொல்ல வரல. நீதியாய் உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற போதும் கூட ஆரோக்கிய குறைவு வந்ததா, பொருளாதார பிரச்சனைகள் வந்ததா, ஆபத்துகள், அபாயங்கள், அவமானங்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ள வேண்டி வந்ததா என்றால் கவனி, அவைகளுக்கு பின்னால் தேவன் வைத்து வைத்திருக்கிற அற்புதமான ஆசீர்வாதங்களை இந்த புதிய வருடத்திலே நீ பார்க்கப் போகிறாய். இதை நம்புவோர் இருப்பீர்கள் என்றால் என்னோடே கூட சேர்ந்து ஆண்டவரை துதிக்கிறீர்களா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இந்த வருடத்துல எனக்கு தெரியாமலேயே ஆரோக்கிய குறைவுகள், பொருளாதார பிரச்சனைகள், அவமானங்கள், ஆபத்துகள், அபாயங்கள் என்று எத்தனை எத்தனையோ எத்தனை எத்தனையோ ஆண்டவரே, இவையெல்லாம் எதற்கு வந்ததோ எனக்கு தெரியாது. ஆனால் எல்லா விஷயங்களிலேயும் உம்மை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்னுடைய வார்த்தை சொல்லுகிறது. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களுக்கான சகலமும் நன்மைக்கேதுவாய் நீர் நடத்துகிறீர் என்பதை உணர்ந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆபத்துக்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எல்லா பொருளாதார பிரச்சனைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆரோக்கிய குறைவுகளுக்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா. நாங்கள் எதிர்கொண்ட அவமானங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே ஒரு உன்னதமான நோக்கத்தோடு தான் நீர் அனுமதித்திருக்கிறீர் என்று நம்பி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலே, வருகிற இந்த புதிய வருடத்திலே ஆண்டவரே, கடந்த வருடத்திலே நாங்கள் அனுபவித்த அபாயங்களுக்கு, ஆபத்துக்களுக்கு, அவமானங்களுக்கு, ஆரோக்கிய குறைவுக்கு, பொருளாதார பிரச்சனைகளுக்கு, ஏற்ற பிரதிபலனை நூறத்தனையாய் புதிய வருடத்திலே நாங்கள் கண்ணார காண்கிற நல்ல நாட்களை அருளி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் துணையாக இருப்பதற்காக இருந்த ஆரோக்கியத்தை தந்தீர், பொருளாதார பலத்தை தந்தீர், ஆகாரத்தை புஷிக்கிற கிருபை அருளி செய்தீர், ஆவிக்குரிய ரட்சிப்பை அளித்தீர், ஆபத்துக்களில் எல்லாம் எங்களுக்கு துணையாக நின்றீர். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே ஏறெடுத்து கடந்த பழைய வருடத்திலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்தரித்து கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இது கடந்த வருடம், இது பழைய வருடம். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு புதிய வருடத்திற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கவிருக்கிறோம். பைபிள் சொல்லுகிறது, புதிய துருத்தியிலே பழைய திராட்சரசத்தை யாரும் ஊற்ற மாட்டார்கள் என்று. ரைட்? எனவே பழையதொன்றிலும் புதியவைகளை நாம் கலப்பது சரியாகவே ஆகாது, இல்லையா? என்றால் ஒரு புதிய வருடத்திற்குள்ளே போகும்போது நாம் எப்படி போக வேண்டும்? புதுமைப்படுத்தப்பட்டவர்களாய், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் போக வேண்டும். அந்த பெரிய பணக்காரர் தன்னுடைய காருக்குள்ளே ஏறின உடனே பயங்கர நாற்றம் அடிச்சது. அந்த நாற்றத்துக்கு காரணம் என்னன்னு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன தெரிய வந்ததுன்னா, தன்னுடைய கார் டிரைவர் இருக்கார் இல்லையா, அந்த கார் டிரைவர் போட்டிருந்த சாக்ஸ்ல நாற்றம், அது நனைஞ்சு போயிருந்தது. அதனால தான் கார் ஃபுல்லா நாற்றம், அந்த பிரயாணமே பயங்கர நாற்றமா இருந்தது. எனவே என்ன செய்தார் என்றால், அடுத்த நாள் அந்த பணக்காரர் வரும்போதே புதிதாக ரெண்டு சாக்ஸை வாங்கிட்டு வந்துட்டாரு. வந்து டிரைவர்கிட்ட கொடுத்தாரு, ஏப்பா இந்த புது சாக்ஸை போட்டுக்கையா, பிரயாணம் முழுக்க ரொம்ப கஷ்டமா இருந்ததுல்ல, அந்த நாற்றத்தை தாங்கவே முடியலல்ல என்ற போது, ஆ கரெக்ட் தான் சார்னு வாங்கிட்டான். ஸோ அடுத்த நாள் அந்த பணக்காரர் ரொம்ப சந்தோஷமா வந்து காரில் ஏறுறாரு. இனி கார்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல ஸ்மெல் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்து காரில் ஏறி உட்கார்ந்தா மறுபடியும் அதே துர்நாற்றம், அதே நாற்றம். உடனே அந்த பணக்காரர் அந்த டிரைவர்கிட்ட கேட்டாரு, எப்போ சாக்ஸ் நாறுதுன்னு சொல்லி புது சாக்ஸ் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தனே, நீ அந்த சாக்ஸை போட்டுக்கிட்டே? ஆ புது சாக்ஸை போட்டேன் சார். ஆ புது சாக்ஸை மாட்டிக்கிட்ட போதும் திருப்பி எதுக்கு கார் ஃபுல்லாக நாற்று அடிக்குது, மறுபடியும் அதே துர்நாற்றம் பயங்கரமா இருக்கு. ஏ உண்மையாவே நீ புது சாக்ஸ் தான் போட்டுக்கிட்டியா? ஐயோ நீங்களே பாருங்க சார்னு வெளியே வந்து தான் போட்டிருந்த புது சாக்ஸை காண்பிக்கிறான். புது சாக்ஸ் தான் போட்டிருக்கா, ஆனால் நாத்தம் அப்படியே அடிக்குதே. சரி, அந்த பழைய சாக்ஸை நீ என்ன செஞ்ச? இதான் என் பாக்கெட்லேயே வச்சிருக்கேன் சார். என்ன செய்தானா, தன்னோட பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு இருந்தானா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு புதிய வருடத்திற்குள்ளாக நாம் போக போகிறோம். பழைய வருஷத்தையும் உங்களோட எடுத்துட்டு போகாதீங்க, பழைய வாழ்க்கையை எடுத்துட்டு போகாதீங்க, பழைய பாவ நண்பர்கள் அப்படியே கூட்டிட்டு போகாதீங்க, பழைய பழக்க வழக்கங்கள் எடுத்துட்டு போகாதீங்க. பாவத்துக்குரிய கிரியைகளை கடந்த வருடத்திலே உன்னை ஆவிக்குரிய பிரகாரமாய், ஆரோக்கிய பிரகாரமாய், பொருளாதார ரீதியாய் கடினப்படுத்தின எதையுமே புதிய வருடத்திற்குள்ள எடுத்துட்டு போகாதீங்க. அப்ப எழும் கேள்வி என்னன்னா, பிரதர், புது வருஷத்துக்குள்ள புதுமையா போகணும்னா என்ன செய்யணும்? Very simple. உள்ளபடியே உன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து விடு. அதை அவர் என்ன செய்வார் என்றால், வேதம் தெளிவாக சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சுத்திகரித்து பரிசுத்தர்களாய் ஆக்கும், அது மாற்றும். ஒரு முறை அந்த வீடியோ கொஞ்சம் கவனிங்க. அது ரொம்ப நல்லா சுத்தி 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 சேரால நிறைஞ்சிருக்கிற அந்த ஊர் சுத்திக்கார கொஞ்சம் கவனிங்க. இந்த ஊர் சுத்துற காருடைய நிலைமைய கொஞ்சம் கவனிங்க. பயங்கர சேறு, எங்கெங்கெல்லாம் சுத்திட்டு வந்ததோ சேரெல்லாம் அப்படியே அப்பிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒருவேளை நீயும் கூட சுத்தக்கூடாத இடங்கள்லாம் சுத்தி இப்படி பயங்கர அழுக்குகளுக்குள்ளாக இருப்பாய் என்றால் இந்த ராத்திரியில் என்ன செய்ய வேண்டும்? இப்படி சேறு நிறைந்திருந்த கார் என்ன செய்யறாங்க? சர்வீஸ்க்கு விட்டுருக்காங்க. இந்த வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கார் கொண்டு வரப்பட்ட பிறகு கார் இவ்விதத்திலே கழுவப்படுகிறது. பின்னால, முன்னால, மேல, அடிப்பகுதியில எல்லா பக்கமும் சேரால் நிறைந்திருந்த அந்த காரை சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்பொழுது என்ன நடந்தது? கார் முழுமையாக இதோ எல்லா பக்கங்களும் நன்றாய் கழுவப்பட்டு விட்டது. அது மாத்திரமல்ல, உள்ளும் வெளிப்புறமும் கூட கழுவப்பட்டு அந்த கார் வெளியே வருகிறது. எப்படி வருகிறது? நீங்களே பாருங்க. ஒரு புது காராக வெளியே வந்துவிட்டது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் வேண்டுகோள் என்னவென்றால், இந்நாளிலே எப்பேற்பட்ட அழுக்கு நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு இங்கு வந்திருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவியாயிருந்தாலும், எத்தனை தரம் விழுந்து போயிருந்தாலும் விழுந்து போயிருந்தாலும் விழுந்து போயிருந்தாலும், என் ஆண்டவர் உன்னை உயர்த்தி எழுப்புவதற்கு, உன்னை பரிசுத்தமாக்குவதற்கு, உன்னை புதிதாக்குவதற்கு தயாராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே, ஒரு பாவியாகவே இந்த புதிய வருடத்திற்குள் நான் போகவே கூடாதப்பா, பரிசுத்தப்படுத்தப்பட்டவனாக இந்த புதிய வருடத்திற்குள் நுழைய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
உறைந்த மழையிலும் வெண்மையாய் ஆண்டவரே என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை சுத்திகரிங்கப்பா என்று விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் உன்னை நிச்சயம் சுத்திகரிப்பார். ஆவி ஆத்மா சரீரங்களை கழுவு விடுவார். தம்முடைய இரத்தத்தால் முழுமையாய் உன்னை புதுமைப்படுத்தி விடுவார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரை பற்றி கொண்டு விண்ணப்பம் பண்ணினால் போதும். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, புதிய வருடத்திற்குள்ளாக ஆண்டவரே நாங்கள் நுழையப் போகிறோம். புது வருடத்திற்குள் போகும் முன்பு ஒரு விஷயங்கள் இருதயங்களை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும், பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும், நாங்கள் கழுவப்பட வேண்டும். ஆண்டவரே, இந்த வருடத்திலே ஒரு புதிய நபராக, உம்மை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக, உம்மை கனப்படுத்துகிறவர்களாக எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்மையே பின்பற்றி நடக்கிற பாக்கியத்தை அருளி, உம்முடைய நிழலிலே தரித்திருக்கிற கிருபையை எங்களுக்கு அருளி. கடந்த காலத்தில் அநேக முறை உம்மை நாங்கள் காயப்படுத்தி இருக்கிறோம், பாடுபடுத்தி இருக்கிறோம். அது எங்கள் கடந்த காலம். ஆனால் இது முதற்கொண்டு ஆண்டவரே உம்மை சந்தோஷப்படுத்துகிற சந்ததியாக, உம்மை கனப்படுத்துகிற உம்முடைய குமாரர்களாக, குமாரத்திகளாக நாங்கள் வாழ்கிற கிருபை அருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.